உங்க கையில வெறும் உழைப்பு மட்டும் இருந்தா போதுங்க, பணம் தேவையே கிடையாது. நம்ம மாறன் கார்ஸ்ல லோடு வண்டிக்கு ஆறு மாசம் இன்ஜின் வாரண்டி கொடுக்குற ஒரே ஆளு நம்ம மட்டும் தாங்க. ஒரு car ஓட்டுற ஃபீல் உங்களுக்கு கொடுக்கும். இன்ட்ரா அஞ்சு அறுபது தான் நாங்க கோட் பண்றோம், நெகோஷியபிள் தான். டைரக்டா வந்தீங்கன்னா பேசி முடிச்சுக்கலாம். இந்த வண்டிக்கு நீங்க வந்து வெறும் முப்பதாயிரம் ரூபாய் முன்பணம் கட்டிட்டு எடுத்துட்டு போலாங்க. பொலேரோ தாங்க லோடுக்கு பக்காவான வண்டி. மெகா எக்ஸல் சைஸ்ல நீங்க ஒரு டாடா ஏஸ் இன்ஜின் நம்பி எடுக்கலாம். லோக்கல்ல எந்த மெக்கானிக் கிட்ட கொடுத்தாலும் இந்த வண்டிக்கு உங்களுக்கு ஈஸியா வேலை பார்த்துக்கலாம். மழை காலம் ஆகி போச்சு, கூண்டு வண்டி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப டிமாண்டா இருக்கு. நம்ம Vannam Media நேயர்களுக்காக கூண்டு வண்டியும் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு நாலஞ்சு வண்டி எடுத்துட்டு வந்திருக்கோம். வணக்கம், நான் உங்க மாறன் கார்ஸ் மாறன் பேசுறேன். நம்மளோட ஆஃபீஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் Kallikuppam ஐயப்பன் கோயிலுக்கு பக்கத்துல இருக்கு. லொகேஷன் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னா சென்னையிலே தரமான முறையில நல்ல குறைந்த விலையில டாடா ஏஸ், புலேரோ, தோஸ்த் இது எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். அதை விட பெருமையான ஒரு விஷயம் நான் என்னன்னு நினைக்கிறேன்னா, தமிழ்நாட்டிலே நம்ம மட்டும் தாங்க ஆறு மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறோம். சென்னையிலே வந்து பாத்தீங்கன்னா குறைந்த விலையிலையும் தரமான முறையிலையும் ஒவ்வொரு வண்டியுமே பக்காவா சர்வீஸ் பண்ணி ஏ டு இசட் டயர் கண்டிஷன்ல இருந்து எந்த ஒரு குறையுமே இல்லாம ஒரு டாடா ஏஸ் எடுக்கணும். வண்டி எடுத்ததுக்கு அப்புறம் எந்த ஒரு செலவுமே இருக்கக்கூடாது, ஒரு நல்ல தரமான லோடு வண்டி எடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சென்னை அம்பத்தூர் மாறன் கார்ஸ் வாங்க. ஒரு நல்ல வண்டி வாங்கணும், வாரண்டியோட வண்டி வாங்கணும்னா சென்னை அம்பத்தூர் மாறன் கார்ஸ் வாங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்க லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வீடியோ, அதாவது ஒரு டாடா ஏஸ் தேடிட்டு இருக்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வாங்க போலாம். இன்னொரு வண்டி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மாடல், எஃப்சி வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். ஆறு மாசத்துக்கு இன்ஜினுக்கு வாரண்டியோட ஃபுல் ஃபைனான்ஸ்ல பண்ணி கொடுக்குறோம். வந்து பாருங்க, வாங்க. உங்க கையில வெறும் உழைப்பு மட்டும் இருந்தா போதுங்க, பணம் தேவையே கிடையாது. நம்ம மாறன் கார்ஸ்ல உழைப்பை மட்டும் நம்பி இருக்கவங்களுக்காக இந்த வண்டி ஜீரோ டவுன் பேமெண்ட்ல கொடுக்குறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மாடல், உங்களுக்கு இருபது மாடல்லையும் ஜீரோ டவுன் பேமெண்ட்ல ஒரு வண்டி இருக்கு, இருபத்தி ஒன்னுலயும் ஒரு ஜீரோ டவுன் பேமெண்ட்ல ஒரு வண்டி இருக்கு. இந்த ரெண்டு ஆஃபருமே பாத்தீங்கன்னா Vannam Media நேயர்களுக்காக பணம் கையில இல்லாதவங்களும் ஒரு தொழில் ஆரம்பிக்கணும், நல்லா முன்னேறணும் அப்படின்றதுக்காக பண்றோம். வண்டிக்கு ஆறு மாசம் இன்ஜின் வாரண்டி கொடுத்துருக்கோம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவா பண்ணியிருக்கோம். நாலு டயருமே புதுசு போட்டிருக்கோம். டயரும் புதுசு போட்டு oil service, radiator service, injector service எல்லாம் பக்காவா சர்வீஸும் பண்ணி கொடுத்து இன்ஜினுக்கு வாரண்டியும் கொடுத்து நம்ம மாறன் கார்ஸ்ல மட்டும்தாங்க இது மாதிரிலாம் உங்களுக்கு தரமான வண்டி கிடைக்கும். வந்து பாருங்க. வாரண்டி யாருமே தர முடியாத அளவுக்கு நம்ம ஆறு மாசத்துக்கு வாரண்டி கொடுக்குறோம். தமிழ்நாட்டிலே வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் ஹேண்ட் வண்டிக்கு, அதுவும் லோடு வண்டிக்கு ஆறு மாசம் இன்ஜின் வாரண்டி கொடுக்குற ஒரே ஆளு நம்ம மட்டும்தாங்க. வந்து பாருங்க, பொருள் அந்த அளவுக்கு தரமா இருக்கும். வாங்க, ஆல் ஓவர் தமிழ்நாடு உங்களுக்கு சிபில் மட்டும் நல்லா இருந்தா போதும், இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போல, முன் பணமே தேவையில்லை.
இல்லாம வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா டாடா இன்ட்ரா we thirty ரெண்டாயிரத்தி இருபது மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், ஓப்பன் பாடி. இது ஏற்கனவே பார்த்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா கண்டெய்னர் பாடி, இது வந்து பாத்தீங்கன்னா ஓப்பன் பாடி. சேம் இந்த வண்டிக்கும் அதே ரேட்டு தாங்க, அஞ்சு அறுபது தான் நாங்க கோட் பண்றோம். நெகோஷியபிள் தான், டைரக்டா வந்தீங்கன்னா பேசி முடிச்சுக்கலாம். நாலு டயருமே வந்து பாத்தீங்கன்னா பக்காவா இருக்கும். எந்த ஒரு வேலையுமே நீங்க பார்க்கவே தேவை கிடையாது. வண்டிக்கு வண்டி எடுத்தீங்கன்னா ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவா பண்ணி வச்சிருக்கோம். இந்த வண்டிக்கும் பாத்தீங்கன்னா லோன் ஃபெசிலிட்டி வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு முப்பது வரைக்கும் நாங்க லோன் பண்ணி கொடுத்துறோம். ஒரு முப்பதாயிரம் ரூபாய் கட்டினீங்கன்னா இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போகலாம். இன்ட்ரா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து தோஸ்துக்கு காம்படிஷனா மார்க்கெட்ல ரொம்ப டிமாண்டா போயிட்டு இருக்கு. தோஸ்தை விட இன்ட்ரா அதிகமா விரும்பி எடுக்கிறாங்க. காரணம் என்ன, ஒரு நீங்க வந்து ஓனர் கம் டிரைவரா இருக்கும்போது உங்களுக்கு நீங்க லாங் ஓட்டினாலும் சரி, இல்ல சிட்டி உள்ள ஓட்டினாலும் சரி, எந்த ஒரு அலுப்புமே தெரியாது. வண்டி ஓட்டுற ஒரு car ஓட்டுற ஃபீல் உங்களுக்கு கொடுக்கும் இன்ட்ரா. அந்த ஃபீலுக்காக முக்காவாசி பேர் வந்து பாத்தீங்கன்னா இன்ட்ரா தான் தேடி வராங்க. அது இன்ட்ரால வந்து பாத்தீங்கன்னா we thirty fifty ரெண்டுமே வந்து சக்சஸ்ஃபுல்லா நம்ம மார்க்கெட்ல போயிட்டு இருக்கு. இந்த வண்டி we thirty single owner கண்டிஷன்ல இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. பாடி வந்து பாத்தீங்கன்னா பாச்சனல் போட்டு நல்லா பக்காவா கட்டியிருக்கு, சுத்தமா இருக்கும். பாடி டயர் எல்லாமே சுத்தமா இருக்கும், இன்ஜின் எல்லாமே நல்லா தெளிவா இருக்கும். வந்து பாருங்க, முப்பதாயிரம் ரூபாய் கட்டுங்க, இன்ட்ரா எடுத்துட்டு போங்க, நல்லா சந்தோஷமா இருங்க. இன்ட்ரா பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம என்ன ஆஃபர் கொடுக்குறோம், அடிஷ்னல் ஆஃபர் பாத்தீங்கன்னா ஆறு மாசத்துக்கு நீங்க ஸ்கேனிங்கோ இல்ல வேற ஏதாவது ஃபால்ட் கோடு ஸ்கேனிங் லேப்டாப் போட்டு ஸ்கேன் பண்ணோம், அதெல்லாம் நீங்க வெளியே போய் காசு செலவு பண்ணவே தேவை கிடையாது. நீங்க மாறன் கார்ஸ்க்கு வாங்க. ஃபர்ஸ்ட் ஆறு மாசத்துக்கு உங்களுக்கு நாங்களே ஃப்ரீயா ஸ்கேனிங் எல்லாமே நாங்களே பண்ணி கொடுக்குறோம். வந்து பாருங்க வாங்க. இப்போ நம்ம பார்க்க போற வண்டி என்னன்னு பாத்தீங்கன்னா Mahindra Bolero maxi truck plus. இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், பிஎஸ் ஃபோர் வண்டி. பிஎஸ் ஃபோர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் மார்க்கெட்ல வந்து. அதுவும் புலேரோ வந்து ரொம்ப டிமாண்டான வண்டி. ஹில் ஸ்டேஷனா இருந்தாலும் சரி, இல்ல லாங்கா இருந்தாலும் சரி, புலேரோ தாங்க லோடுக்கு பக்காவான வண்டி. வந்து லாங் டிரைவ் பண்றவங்க, உங்களுக்கு லாங்கா வந்து சவாரி நிறைய வரும், இல்ல லோடு வந்து எனக்கு வந்து அதிகமா வரும், ஒன்றரை டன்னுக்கு மேல எனக்கு லோடு இருக்கு அப்படின்னா நீங்க பெஸ்டா மகன் மகேந்திரா புலேரோ யூஸ் பண்ணலாம். நீங்க வந்து பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் இது, செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே ஆறு மாசம் ஆறு மாசம் கரண்ட்ல இருக்கு. வண்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா நாலு டயருமே புதுசு நம்ம எடுத்து போட்டிருக்கோம். வித் பில்லோட இருக்கு, வாரண்டியோட இருக்கு. பேக்ல வந்து பாத்தீங்கன்னா ஹெவி பட்டன் போட்டிருக்கோம், ஃப்ரண்ட்ல ரன்னிங் பட்டனு பக்கவா இருக்கும். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்கவா பண்ணியிருக்கு. வந்து பாருங்க. இந்த வண்டிக்கு நீங்க வந்து வெறும் முப்பதாயிரம் ரூபாய் முன்பணம் கட்டிட்டு எடுத்துட்டு போலாங்க. டாடா ஏசுக்கு என்ன முன்பணம் கேட்கிறோமோ அதே தான் புலேரோக்கும் கேட்கிறோம். வெறும் முப்பதாயிரம் ரூபாய் கட்டினீங்கன்னா இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போகலாம். வண்டி நல்லா கண்டிஷனா இருக்கும். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எதுவுமே நீங்க பண்ண தேவையில்ல. டயர் எதுவுமே மாத்த தேவையில்ல. டயர் நாலு டயருமே புதுசு எம்ஆர்எஃப்ல போட்டிருக்கோங்க. வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டிக்கு நாங்க கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு தொண்ணூறு கோட் பண்றோம். நெகோஷியபிள் தான், டைரக்டா வாங்க, பேசி கம்மி பண்ணி முடிச்சுக்கலாம் வாங்க. இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா டாடா ஏஸ் மெகா எக்ஸல் இது. ஆனா இதுல ஒரு நம்ம ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணிருக்கோம். என்னன்னு பாத்தீங்கன்னா வண்டி வந்து மெகா எக்ஸல், ஆனா இன்ஜின் வந்து டாடா ஏஸ் இன்ஜின் போட்டிருக்கோம். அதுவும் இன்ஜின் வந்து பக்கா கண்டிஷன்ல பக்காவா இருக்கும். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவா பண்ணியிருக்கு. ஒரு மெகா எக்ஸல் சைஸ்ல நீங்க ஒரு டாடா ஏஸ் இன்ஜின் நம்பி எடுக்கலாம். லோக்கல்ல எந்த மெக்கானிக் கிட்ட கொடுத்தாலும் இந்த வண்டிக்கு உங்களுக்கு ஈஸியா வேலை பார்த்துக்கலாம். எந்த ஒரு பிரச்சனையும் அவ்வளவு சீக்கிரம் வைக்காது. நம்பி எடுக்கலாம், வந்து பாருங்க. இந்த வண்டிக்கு நாங்க கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா மூணு நாற்பது கோட் பண்றோம். ஆனா அந்த மூணு நாற்பது பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா டைரக்டா வரவங்களுக்கு நம்ம Vannam Media நேயர் நேயர்களுக்காக ஒரு ஆஃபர் ஒன்று கொடுக்கணும் இல்லையா? இந்த வீடியோ பார்த்துட்டு வர உங்களுக்கு இந்த வண்டி மூணு இருபதுக்கு நாங்க கொடுக்குறோம். அது ஃபிக்ஸட் கிடையாதுங்க, நெகோஷியபிள் தான். டைரக்டா வந்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு வந்தீங்கன்னா பேசி எங்களால் எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாம் பண்ணியிருக்கு. டயர் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல ரெண்டு டயருமே புதுசு போட்டிருக்கு. பேக்ல வந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் நல்ல கண்டிஷன்ல இருக்கு. வந்து பாருங்க வாங்க. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். சிங்கிள் ஓனர் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினெட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க, வந்து பாருங்க. கண்டெய்னர் வண்டி, கண்டெய்னர் வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டியா இருக்கும். கண்டெய்னர் டைப்ல வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டிக்கு நீங்க கையில ஒரு முப்பதாயிரம் ரூபாய் முன்பணம் கட்டினா போதும். பேலன்ஸ் லோன் ஃபெசிலிட்டி நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். வந்து பாருங்க வாங்க. நீங்க ஒரு நல்ல கண்டெய்னர் டாடா ஏசி பிஎஸ் ஃபோர்ல தேடிட்டீங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு model Tata Ace H T, single owner கண்டிஷன்ல இருக்குங்க. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்கவா பண்ணி கொடுத்துறோம். இந்த வண்டிக்கு நாங்க கொடுக்குற ஆஃபர் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு கண்டெய்னர் பாடி வேணும்னா இந்த வண்டி வந்து பாருங்க எடுங்க. இல்ல வண்டி பிடிச்சிருக்கு எனக்கு வந்து இந்த வண்டியில ஓப்பன் பாடி போட்டு கொடுங்கனாலும் ஓப்பன் பாடி பண்ணி கொடுக்கலாம். எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஏன்னா எதுக்காக இந்த ஆஃபர்னா, பிஎஸ் ஃபோர் வண்டி நம்ம கிட்ட ரொம்ப டிமாண்ட். நம்ம கிட்டன்னு கிடையாதுங்க, மார்க்கெட்ல பிஎஸ் ஃபோர் வண்டி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். நம்ம கிட்ட இந்த ஒரு வண்டி பிஎஸ் ஃபோர் இருக்கு. இது நீங்க ஓப்பன்ல கேட்டாலும் நம்ம ஓப்பன் பாடி போட்டு கொடுப்போம். கண்டெய்னரா வேணும்னாலும் இந்த வண்டி பார்த்து வந்து பிடிச்சது வேணா எடுத்துக்கலாம். இந்த ஆஃபர் வந்து பிஎஸ் ஃபோர் தேடிட்டு இருக்கவங்களுக்காக இந்த ஆஃபர் கொடுக்குறோம். வந்து பாருங்க. இந்த வண்டி கண்டெய்னர் வண்டி, நாலு டயருமே வந்து பாத்தீங்கன்னா ஆவரேஜா ஒரு செவன்டி பர்சன்டேஜ் நல்ல கண்டிஷன்ல இருக்கு. ஆயில் சர்வீஸ், ரேடியோ சர்வீஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துறோம். ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ். ரேட் வந்து இந்த வண்டிக்கு நாங்க கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம Vannam Media நேயர்களுக்காக மட்டும் இந்த வீடியோ பார்த்துட்டு வந்தா மட்டுமே இந்த வண்டிக்கு நாங்க கோட் பண்ற பிரைஸ் வந்து மூணு எழுபத்தஞ்சு கோட் பண்றோம். நெகோஷியபிள் தான். டைரக்டா வாங்க. டைரக்டா வந்தீங்கன்னா ஒரு சின்ன நெகோஷியபிளோட பண்ணி கொடுக்கலாம். கையில வந்து பாத்தீங்கன்னா இந்த வண்டி ஒரு முப்பதாயிரம் ரூபாய் கட்டினீங்கன்னா இந்த வண்டிக்கு பேலன்ஸ் நாங்க லோன் பண்ணி கொடுத்துருவோம். வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மாடல் கூண்டு வண்டி. நீங்க ஒரு கூண்டு வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ மழை காலம் ஆகி போச்சு, கூண்டு வண்டி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப டிமாண்டா இருக்கு. நம்ம Vannam Media நேயர்களுக்காக கூண்டு வண்டியும் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு நாலஞ்சு வண்டி எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி ஒரு வருஷம் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நான் பண்ணி கொடுத்துறேன். வந்து பாருங்க. டயர் வந்து நாலுமே பாத்தீங்கன்னா ஒரு ஆவரேஜா எயிட்டி பர்சன்டேஜ் கண்டிஷன்ல இருக்கும். இந்த வண்டிக்கு ஆறு மாசம் இன்ஜின் வாரண்டி நம்ம சைட்ல இருந்து கொடுக்குறோம். வந்து பாருங்க வாங்க. வெறும் கையில ஒரு இருபதாயிரம் ரூபாய் முன்பணம் கட்டினா போதும். சிபில் நல்லா இருந்தா வெறும் பத்தாயிரம் ரூபாயில கூட பண்ணி கொடுக்குறோம். வந்து பாருங்க வாங்க.